என் அன்பு தங்கமே, இன்று வளர்பிறை பஞ்சமியினுடைய இந்த இரவை என் பிள்ளை நீ என்னோடு கடந்து வர வேண்டும். நாளைய விடியலில் உனக்கான பெருமகிழ்ச்சியை கொண்டு வர இந்த வராகி உனக்கு ஒரு உத்திரவாதத்தினை கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் எல்லா ஓட்டங்களும் எல்லா போராட்டங்களும் கடைசியில் தனக்கான சந்தோஷத்தை பெற வேண்டும் என்பதற்காகத்தானே, தனக்கான நிம்மதியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தானே அதை நான் உனக்கு உன் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இன்று இந்த நொடி பஞ்சமி திதியினுடைய நொடி. இந்த வராகி என்னுடைய சக்தியானது பல மடங்கு பெருகி நின்று கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் என் பிள்ளை நீ மனதார என்னை நினைத்து கேட்கின்ற உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாமே சர்வ நிச்சயமாக உடனடியாக என்னால் நிறைவேற்றி கொடுக்கப்படும். என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய பயமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கி இருக்கின்றது. இந்த தாயானவள் உன் வாழ்க்கைக்குள் வந்துவிட்ட பிறகு உனக்குள் ஏற்படுகின்ற மாற்றங்களைக் கண்டு உன் அம்மா நான் மனமகிழ்ச்சி அடைகின்றேன். என்னுடைய மகிழ்ச்சியினால் உன் வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை நீ பெறப்போகின்றாய். இத்தனை காலமும் நீ பட்ட அவமானத்திற்கும் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் சேர்த்து உனக்கான அனைத்து விஷயங்களையும் நான் நடத்தி கொடுக்கின்றேன். ஒட்டு மொத்தமாக உன் சந்தோஷத்தை மீட்டு உன் கைகளில் நான் தருகின்றேன். எதனால் இந்த வாழ்க்கையில் நீ கஷ்டங்களை அனுபவித்ததாக உணர்ந்தாயோ அந்த விஷயம் உன் கைகளில் நிச்சயமாக கிடைக்கும். உனக்கான வெற்றியை அது நிர்ணயிக்கும். என் பிள்ளையே, அனுபவித்த வேதனைகளுக்கெல்லாம் வராகியிடம் இருந்து உனக்கு நல்ல பதில் கிடைக்கும் என்று நீ எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்றாயல்லவா? அந்த பதிலை நான் உனக்கு தருகின்றேன். என் தங்கமே, பெருமகிழ்ச்சியானது நாளைய பஞ்சமி விடியலில் உனக்கு சர்வ நிச்சயமாக கிடைக்கும். நீ முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தில் உனக்கான வெற்றியினை நான் நிச்சயமாக தருகின்றேன். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொன்றுமே இந்த அம்மாவினுடைய ஆசிகளின்படி நல்லபடியாக உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன். எப்பொழுது எல்லாம் மனம் சோர்வடைந்து விடுகின்றதோ, எப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற நம்பிக்கை குறைந்து விடுகின்றதோ, அப்பொழுதெல்லாம் இந்த வராகியினுடைய நாமத்தை என் பிள்ளை நீ சொல்லிக்கொண்டே இரு. வஜ்ரகோஷம் என்று நீ சொல்லிவிட்டாலே உன்னுடைய மனதிற்குள் தைரியம் வந்துவிடும்.
இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ கண்கூடாக கண்டு விடுவாய். என் பிள்ளைக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ, என் பிள்ளை எதை வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்கின்றாயோ, அதையெல்லாம் நான் உனக்கு ஒட்டுமொத்த சந்தோஷமாக உன் கைகளில் ஒப்படைக்கப் போகின்றேன். இது நாள் வரையிலும் நீ கடந்தது எல்லாமே இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த சரியான பாடம். இனிமேல் இதையெல்லாம் கடந்து நீ சந்தோஷத்தை மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும். எல்லா நேரத்திலும் நீ வேதனையில் இருக்காமல், எல்லா நேரத்திலும் நீ மனம் வேதனைப்படாமல் இந்த தாயானவளின் அன்பினை பெற்றுக்கொண்டு மனநிறைவோடு இரு. இன்று இந்த பஞ்சமி இரவில் இந்த தாயானவள் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற வெற்றி செய்தி என்ன தெரியுமா? என் பிள்ளையே, உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது. என் பிள்ளையினுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறப் போகின்றது. என் குழந்தை எதை வேண்டும் என்று என்னிடத்தில் சொன்னாலும் அதை அம்மா உனக்கு தருவேன் என்று சொன்ன வாக்குறுதிகள் எல்லாம் இன்று உன் வாழ்க்கையில் நிறைவேறப் போகின்றது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல மாற்றங்களை நான் தருகின்றேன். என்ன மாற்றங்களாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் பிள்ளை எப்பொழுதும் நீ தயாராக இருந்து விட்டால் போதும். என் தங்கமே, முதலில் உன் மனதிற்குள் இருக்கின்ற இந்த வராகி என்னுடைய நாமத்தை நீ உச்சரித்து கொண்டே இரு. அது உன் மனதிற்குள் இருக்கிறது என்று எனக்கு நன்றாக தெரியும். என் தங்கமே, இருந்தாலும் அதை நீ அவ்வப்பொழுது உன் வாயிலிருந்து சத்தமாக உச்சரித்தால் உனக்கும் மனதிற்குள் புதுவிதமான ஒரு தெம்பு கிடைக்கும். நம்மோடு நம் தாயானவள் இருக்கின்றாள் என்கின்ற எண்ணத்தை உனக்குள் அது வந்து ஊட்டும். என் பிள்ளைக்கு இந்த வராகி இந்த பஞ்சமியில் வந்து தருகின்ற இந்த வெற்றி வாக்கானது யாருக்கும் கிடைத்திடாத ஒரு விஷயம். உனக்கு என் மூலமாக அது கிடைக்க வேண்டும் என்பது விதி. இந்த நாளில் இந்த தாயானவளின் அன்பினை நீ பெற வேண்டும் என்பது உன்னுடைய நல்லதொரு விதியை குறிக்கின்றது. என் பிள்ளையே, அப்படியானால் இதிலிருந்து உனக்கு என்ன தெரிகின்றது? உன்னுடைய கர்ம பலன்கள் எல்லாம் குறைந்து உனக்கான நல்ல நேரம் தொடங்கிக் கொண்டிருக்கின்றது என்பதனை. என் பிள்ளை, நீ நல்ல நேரத்தை நோக்கி பயணித்து கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம் எப்பொழுது வரும் என்று நீ ஏங்கி நின்றாயல்லவா? அந்த நல்ல நேரத்தை உன் தாயானவள் இப்பொழுது உன் வாழ்க்கையில் கொண்டு வந்திருக்கின்றேன்.
என் பிள்ளையே, நீ கஷ்டங்களை கடந்து வரும் பொழுதெல்லாம் வாழ்க்கையை பற்றிய பயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுவிட வேண்டும். ஏனென்றால் அந்த கஷ்டம் உனக்கு கொடுத்ததை விடவா இனி இந்த வாழ்க்கையில் பெரிதாக எதையும் பார்த்துவிடப் போகின்றாய். இது நாள் வரையிலும் நீ பார்த்த விஷயங்கள் எல்லாவற்றிலுமே என் குழந்தை மிகுந்த தெளிவோடு நீ இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை ஒரு நாளும் நீ இழந்துவிடக்கூடாது. சந்தோஷமாக இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலும் அது உன்னுடையது. உனக்கு அறிவுரைகள் சொல்லக்கூடிய யாரும் உன்னுடைய கஷ்டங்களை உன்னோடு சேர்ந்து பகிர்ந்து கொள்ளப் போவதில்லை. மாறாக நீ சந்தோஷமாக இருந்தால் மட்டும் அதை பகிர்ந்து கொள்ள ஓடோடி வருவார்கள். என் தங்கமே, இதையெல்லாம் நீ சரியாக இந்த வாழ்க்கையில் புரிந்து கொள்ள வேண்டிய கட்டம் உனக்கு நிச்சயமாக இருக்கின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இனிமேல் உன்னால் புரிந்து கொள்ளப்படக்கூடிய விஷயங்களாக இருக்க வேண்டும். சுற்றி இருக்கின்ற மனிதர்களில் நல்லவர்களையும் கெட்டவர்களையும் தெரிந்து கொண்டு யாரோடு எப்படி பழக வேண்டும் என்று புரிந்து கொண்டு என் பிள்ளை நீ நடக்க வேண்டும். என் தங்கமே, அவரவர் இஷ்டத்திற்கு என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு செல்லலாம். என் பிள்ளை உனக்கு சரி என்று படுவதை நீ சரியாக செய்து இந்த வராகியின் பிள்ளையாக என்றென்றும் பெருமையோடு வாழ வேண்டும். நீ வாழ்ந்து காட்டுகின்ற இந்த வாழ்க்கைதான் இந்த வராகி உன் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு நிறைந்திருக்கின்றாள் என்பதனை உணர்த்தும். அம்மாவின் அன்பு எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்றது என்பதனை அது உணர்த்தும். அப்படி இந்த வாழ்க்கையில் நீ பெறுகின்ற சந்தோஷங்களை எல்லாம் நீ என்னிடத்தில் மட்டும் வந்து பகிர்ந்து கொள். கஷ்டங்களையும் என்னிடத்தில் மட்டுமே பகிர்ந்து கொள். என் பிள்ளையே, உனக்கான கஷ்டத்தையும் சந்தோஷத்தையும் நீ மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும் என்று இருக்கும் பொழுது மற்றவர்களுக்கு அதில் எந்த பங்கினையும் நீ கொடுக்க வேண்டாம். உன் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருக்கின்ற உன் தாயானவள் என்னிடத்தில் மட்டும் அதனை நீ வெளிப்படுத்து. நான் என்றுமே உனக்கான ஒரு நல்ல உறவாக உன்னோடு தொடர்ந்து வந்து கொண்டிருப்பேன். என் பிள்ளை, உன்னுடைய உடல்நிலையில் முன்னேற்றங்கள் ஏற்பட போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ இப்பொழுது அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற பண விஷயத்திலிருந்து நீ மீண்டு வருவாய். எல்லாவற்றிலுமே உனக்கு தெளிவான ஒரு முடிவு கிடைக்கப் போகின்றது. ஆசைப்பட்ட வாழ்க்கை நிச்சயமாக கைகூடி வரும். எல்லா நேரமும் உனக்கானதாக மாறிவிட்டது.
என் பிள்ளைக்கு இது நாள் வரையிலும் நான் கொடுத்த சத்தியம் இனி உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நிறைவேறும். எல்லாவற்றிற்கும் இந்த வராகி குறித்து கொடுத்த நாள் வந்துவிட்டது. இந்த வளர்பிறை பஞ்சமியானது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும். உனக்கான சந்தோஷத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும். எல்லா நாளும் என் பிள்ளைக்கான நாளாக நிச்சயமாக மாறப்போகின்ற சூழ்நிலை இனி உன் வாழ்க்கையில் வரும். இந்த தாயின் அன்பு உன்னோடு இருக்கும் வரை எதை பற்றிய கவலையும் உனக்கு வேண்டாம். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.